இயேசு நமக்குள் வருவது தங்கி இருக்கவா, சுத்திகரிக்கவா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான ஆண்டவரே வேலைக்காக உமக்கு தோத்திரம். எங்களோடு பேசும் ஆண்டவரே, உணர்வை தாரும், நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். இரண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். யோவான் 15:2. என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் வாசித்த முதல் வசனம் சொல்லுகிறது, அதில் இயேசு சொல்லுகிறார், நான் வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு கதவை யார் திறக்கிறார்களோ அவர்களுக்குள் நான் பிரவேசிக்கிறேன். வாசற்படியில் நின்று கதவை தட்டும் இயேசுவின் சத்தத்தை நம் காதுகள் கேட்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் கதவை தட்டும் இயேசுவின் சத்தத்தை கேட்க முடியவில்லை. ஏன் தெரியுமா? உலகத்தின் சத்தம் அவர்களை மேற்கொண்டு விட்டது. பணத்தின் சத்தம் அவர்களை மேற்கொண்டு விட்டது. வியாபாரத்தின் சத்தம் அவர்களை மேற்கொண்டு விட்டது. வேலையின் சத்தம் அவர்களை மேற்கொண்டு விட்டது. பதவியின் சத்தம் அவர்களை மேற்கொண்டு விட்டது. பாவத்தின் சத்தம் அவர்களை மேற்கொண்டு விட்டது. மனைவி பிள்ளைகளின் சத்தம் அவர்களை மேற்கொண்டு விட்டது. இன்னும் சிலர் கதவை தட்டும் இயேசுவின் சத்தத்தை கேட்கிறார்கள், ஆனால் கதவை திறப்பதில்லை. ஏன் திறப்பதில்லை? இயேசுவை காட்டிலும் உள்ளே இருக்கும் அசுத்தங்களை விரும்புவதால். கதவை உடைத்து கொண்டு இயேசுவால் உள்ளே வர முடியுமா? முடியும். அப்படி செய்ய மாட்டார். நம்முடைய சுயாதீனத்தை அவர் ஆளுகை செய்வதில்லை. நாம் கதவை திறந்து விட்டால் நமக்குள் வருவார். இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறாரா இல்லையா என்பது நமக்கே தெரியும். யாரும் சொல்ல வேண்டியது இல்லை. இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறாரா இல்லையா என்பது நமக்கே தெரியும். யாரும் சொல்ல வேண்டியது இல்லை. சண்டே ஸ்கூல் நடந்து கொண்டிருந்தது. சண்டே கிளாஸ் டீச்சர் சிறு பிள்ளைகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். இயேசு கிறிஸ்து இப்போது எங்கே இருக்கிறார் என்று. ஒரு பிள்ளை சொன்னால் இயேசு எங்கள் ஆலயத்தில் இருக்கிறார் என்று. இன்னொரு பிள்ளை சொன்னது எங்கள் வீட்டில் படத்தில் இருக்கிறார் என்று. மற்றொரு பிள்ளை சொன்னது இயேசு எங்கும் இருக்கிறார் என்று. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதிலாக சொன்னார்கள்.
ஒரு குட்டி பாப்பா எழுந்து நின்று சொன்னால், இயேசு எனக்குள் இருக்கிறார் என்று. டீச்சர் கேட்டார்கள், இயேசு உனக்குள் இருக்கிறார் என்று உனக்கு எப்படி தெரியும்? அந்த குட்டி பாப்பா சொன்னால், இயேசுவை உள்ளே விட்டதே நான் தானே என்று. இயேசுவை கதவை திறந்து உள்ளே விடுவது நாம இருப்பதால் இயேசு நமக்குள் இருக்கிறாரா இல்லையா என்பது நமக்கே தெரியும், யாரும் சொல்ல வேண்டியது இல்லை. நமது இதய கதவை நாம் தான் திறந்து இயேசுவை உள்ளே விட முடியும். தட்டும் இயேசுவுக்கு இதய கதவை திறந்து இயேசுவை உள்ளே விடும் அனுபவத்தை தான் நாம் ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, மறுபடியும் பிறத்தல், தேவனுடைய பிள்ளையாய் மாறுதல் என்று சொல்லுகிறோம். இதய கதவை திறந்து கொடுக்கும் போது இயேசு உள்ளே வருகிறாரே, ஏன் உள்ளே வருகிறார்? தங்கி இருக்கவா? தங்க இடமில்லாமல் நமக்குள் தங்க வருகிறாரா? இல்லை. சிங்காசனம் போட்டு அமர்ந்திருக்க வருகிறாரா? இல்லை. நமக்குள் ஓய்வெடுக்கும்படி வருகிறாரா? இல்லை. பின்பு இயேசு நமக்குள் ஏன் வருகிறார்? நம்மை சுத்திகரிக்கும்படியாக வருகிறார். இயேசு நமக்குள் தங்கவும் அமரவும் ஓய்வெடுக்கவும் வரவில்லை, நம்மை சுத்திகரிக்க வருகிறார். நாம் ஒரு கட்டிய வீட்டை விலைக்கு வாங்குகிறோம். வாங்கிவிட்டு என்ன செய்வோம்? ஒட்டடை அடித்து பெயிண்ட் அடித்து சுத்தம் செய்து விட்டு குடியேறுவோம். இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. வீடாகிய நம்மை இருக்கிற வண்ணமாக விலைக்கு வாங்குகிறார். உள்ளே பிரவேசிக்கிறார். வீட்டுக்குள் இருந்து கொண்டே ஒவ்வொரு பகுதியாக சுத்தம் செய்கிறார், சுத்திகரிக்கிறார். அன்றைக்கு எருசலேம் தேவாலயத்திற்குள் இயேசு உள்ளே பிரவேசித்து சுத்தம் செய்ததை மத்தேயு 21:12 பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் தான் தேவனுடைய ஆலயம், நாம் நடமாடும் ஆலயம். நமக்குள் இயேசு பிரவேசித்து நம்மை சுத்தம் செய்கிறார். இதைத்தான் நாம் வாசித்த யோவான் 15:2 பின்பகுதி சொல்லுகிறது. கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் செய்கிறார். நமக்குள் வந்துவிட்ட இயேசு நாம் அதிக கனிகளை கொடுக்கும்படியாக பகுதி பகுதியாக சுத்தம் செய்து கொண்டே இருக்கிறார், சுத்திகரித்து கொண்டே இருக்கிறார். நம்மை ஆண்டவர் சுத்திகரிக்கவில்லை எனில் நாம் கனி கொடுக்க முடியாது. பிரிய நண்பரே, நமக்குள் இயேசு வருவது நம்மை பரலோகம் கொண்டு செல்ல அல்ல, நம்மை சுத்திகரிக்க. உடன் ஊழியரே, நமக்குள் இயேசு வருவது ஊழியம் செய்ய வைக்க அல்ல, நம்மை சுத்திகரிக்க. இந்த அறிவு இன்றைக்கு அநேகருக்கு இல்லை. எனவே கனியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு உள்ளே வந்துவிட்டால் போதும் என்று அவரை அமைதியாக வைத்து விடுகிறோம்.
ஊழியராகிய நாமும் சுத்திகரிக்கத்தான் இயேசு உள்ளே வந்திருக்கிறார் என்று கற்றுக் கொடுப்பதில்லை. இயேசு சுத்திகரிக்கத்தான் உள்ளே வந்துள்ளார். ஆனால் நம்முடைய விருப்பமும் ஒத்துழைப்பும் இல்லாமல் அவர் நம்மை சுத்திகரிப்பதில்லை. இன்றைக்கு அநேகரை ஆண்டவர் சுத்திகரிக்க முடியவில்லை. ஏன் தெரியுமா? அவர்களுக்கு சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்ற விருப்பம் இல்லை, கேட்பதும் இல்லை, ஆண்டவரோடு ஒத்துழைப்பதும் இல்லை. இன்னும் மேலாக நான் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்ற அறிவே இல்லை. நமது காலில் அழுக்கு உள்ளது, அதை சுத்தம் செய்ய நமது பிள்ளை ஆயத்தம். ஆனால் நமது விருப்பமும் ஒத்துழைப்பும் இல்லாமல் அந்த பிள்ளை அந்த அழுக்கை சுத்தம் செய்ய முடியாது. அதுபோல இயேசு நம்மை சுத்திகரிக்க ஆயத்தம், நமக்கு விருப்பமும் ஒத்துழைப்பும் வேண்டும். தனக்கு சுத்திகரிக்க உள்ள விருப்பத்தை தாவீது தேவனிடம் சொல்லுவதை சங்கீதம் 119:23 மற்றும் 24 நாம் வாசிக்கிறோம். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். ஆண்டவர் நம்மை சுத்திகரிக்க வேண்டுமானால் நமது விருப்பத்தை அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவர் நடத்துதலுக்கு ஒத்துழைக்க வேண்டும். எந்த அளவு நம்மை சுத்திகரிக்க விரும்புகிறார்? அவரின் முகம் நம்மில் தெரியும் அளவுக்கு, நாம் அவரை போல் மாறும் வரை நம்மை பொன்னை போலவும் வெள்ளியைப் போலவும் புடமிடுகிறார், சுத்திகரிக்கிறார். உங்களுக்குள் இருக்கும் இயேசுவை அமைதியாக வைத்து விடாதீர்கள், அவருக்கு வேலை கொடுங்கள். சுத்திகரிக்க விரும்பும் அவருக்கு சுத்திகரிக்கும் வேலையை கொடுங்கள். என் பிள்ளையை பார்த்து கொள்ளும், எனது கணவரை காத்துக்கொள்ளும், தொழிலை ஆசீர்வதியும், என்னை காத்துக்கொள்ளும் என்று இப்படி அநேக வேலைகளை இயேசுவுக்கு ஜெபத்தில் கொடுக்கிறோம். முக்கியமாக சுத்திகரிக்கும் வேலையை கொடுங்கள், ஆண்டவருக்கு வேலை கொடுங்கள். அவர் நம்மை சுத்திகரிக்க சுத்திகரிக்க நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். பிதா மகிமைப்படுவார். இயேசுவுக்கு சீடர்களாய் நாம் இருப்போம். ஆண்டவர் நம்மை சுத்திகரிக்க நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவரே, நீர் எங்களை சுத்திகரிப்பதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களை இன்னும் சுத்திகரித்து அதிக கனிகளை கொடுப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு வேலை கொடுங்கள், அது உங்களை சுத்திகரிக்கும் வேலை. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.